வணக்கம். பொதுவாக அமாவாசை தினத்தில் முன்னோர்களை வழிபடும் விதமாக விரதம் இருக்கிறது நல்லது. அந்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா யார் விரதம் இருக்கலாம், பெண்களுக்கான விரத முறை என்ன அப்படிங்கிறதுல அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். தாய் தந்தை இல்லாத ஆண்கள் அமாவாசை விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். கணவர் இல்லாத பெண்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா திருமணமான ஒரு பெண்ணுக்கு தாய் அல்லது தந்தை இல்லை என்றாலோ அல்லது இருவரும் இல்லை என்றாலும் அவர் விரதம் இருக்கக்கூடாது. அவருக்கு கணவர் இருக்கும் நிலையில் அவர் அந்த பெண்மணி வந்து அமாவாசை விரதம் இருக்கக்கூடாது. பெண்ணிற்கு சகோதரர்கள் இருப்பின் அவர்களோட பெண்ணின் பெற்றோருக்கு தர்ப்பணம் விரதம் இருப்பாங்க. அப்பா இல்லை அப்படின்னா அம்மா தர்ப்பணம் கொடுப்பாங்க, விரதம் எடுப்ப இருப்பாங்க. அம்மா இல்லை அப்படின்னா அப்பா தர்ப்பணம் கொடுப்பார், விரதம் இருப்பார். அப்படி சகோதரர்களும் இல்லை, பெற்றோர்களும் பெற்றோர் இருவரும் இல்லை அப்படின்னா பெண்கள் கோவிலுக்கு சென்று தானம் கொடுக்கலாம். வீட்டுக்கு வந்து நான்கு பேருக்கு இலையில் சோறு போட்டு உணவளிக்கலாமே தவிர அமாவாசை விரதத்தை பெண் ஒருவர் கடைபிடிக்க கூடாது. ஆண்கள் அமாவாசை விரதம் எப்படி மேற்கொள்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தானுக்கு தாய் இல்லாவிட்டாலோ தந்தை இல்லாவிட்டாலோ அல்லது இருவரும் இல்லாவிட்டாலோ அவர் அமாவாசை விரதத்தை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும், தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அமாவாசை அன்று உபவாசம் இருக்க வேண்டும். கண்டிப்பாக எள்ளும் தண்ணீரும் இறைத்து முன்னோர்களை வழிபட வேண்டும். அமாவாசை தினத்தில் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். இயன்றவரை யாருக்காவது உணவு தானம் செய்யலாம். அதே மாதிரி பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுப்பது மிகவும் நன்று. அமாவாசை அன்று பெண்கள் நன்றாக சாப்பிட்ட பின்னர் விரதத்திற்கான உணவை சமைக்க வேண்டும். கணவர்தான் விரதம் இருக்க வேண்டும், பெண்கள் விரதம் இருக்கக்கூடாது. ஒரு கைப்பிடி அளவேனும் அன்னத்தை பெண்கள் இரவு உணவில் சேர்ப்பதற்கு சேர்ப்பது பார்த்திங்கன்னா பூரண ஆசி கிடைக்கிறதுக்கு வழி செய்யும். அமாவாசை தினத்தில் முன்னோருக்கு வழிபாடு நடத்துவது அவசியம். தாய் தந்தையர்களை யார் வழிபடுறாங்களோ அவர்களின் பிள்ளைகளும் நற்பலனை பெறுவாங்க. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.